அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி எடுத்துக்கிட்டோன்னா 24/2/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி பகல் 1:45 வரை இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 7 மணி வரைக்கும் பூராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. இன்னைக்கு ஏகாதசி விரதம். யோகம் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. புதுசாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:27க்கும் சூரியன் மறைவு மாலை 6:16க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை இன்னைக்கு காலையில் 7:56 முதல் 9:24 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 10:53 முதல் 12:22 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 1:50 முதல் 3:19 வரை இருக்குது. பூராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் அதாவது மாலை 7 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் கடன் கொடுக்கறது, கடனை தீர்க்கிறது, நோயாளிகளை குளிக்க வைக்க, மாடு வாங்க, அதே மாதிரி படிக்க ஆரம்பிக்கிறது, கல்வி, கணிதம், கலை எதை வேணால் படிக்கிறதுக்கும் நல்லது. ஏகாதசி திதியை பொறுத்தளவுக்கு அதில் செய்யக்கூடிய காரியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யலாம், உழவு செய்யலாம், விரதம் இருக்கிறது, நகை இடம் அமைக்கிறது, சிற்பம் ஆகிய விஷயங்களை செய்கிறது ஏகாதசி திதியில் நல்லதாக தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இன்னைக்கு நாள் அமைதியாக போகிற மாதிரி தான் இருக்குது. பார்த்து நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா இது என்னை பொறுத்த வரைக்கும் பொருத்தமானதாக இல்லை. மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு விருப்பம், சிம்ம ராசிக்கு விரயம், கன்னி ராசிக்கு இன்பம், துலாம் ராசிக்கு நன்மை, விருச்சிக ராசிக்கு சாந்தம், தனுஷ் ராசிக்கு தனம், மகர ராசிக்கு நன்று, கும்ப ராசிக்கு உதவி, மீன ராசிக்கு வெற்றி. இது எல்லாமே குறிப்பாக சொல்லணும்னா பாசிட்டிவான ஒரு ராசி பலனாக இருக்குது. இப்போது உங்களுக்கு இந்த நிறைய விஷயங்கள் புதுசாக செய்யறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். செய்யக்கூடிய செயல்கள், உங்களோட நாள் எப்படி இருக்கும், அதே மாதிரி உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, உங்களோட ஜாதகத்தை போட்டிங்கன்னா இல்லைன்னா உங்களோட பிறந்த விவரங்களை போட்டிங்கன்னா அதுக்கு சின்னதாக வந்து எப்படி இருந்தால் இந்த வருஷம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுப்புகள் இருக்குது, பயணங்கள் இருக்குது, பயணங்களால் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்னைக்கு தொண்டு செய்கிறதோ இல்லைன்னா உதவி செய்கிறதோ, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஊனமுற்றவருக்கு உதவி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை பெற முடியும். புண்ணியம் சேர்க்குற மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்கிறது நல்லது. இன்னைக்கு நீங்கள் உங்களோட இலக்குகளை அடையிறதுக்குள்ள தாமதம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காதீங்க. கடின முயற்சியும் கடின உழைப்பும் இன்னைக்கு அவசியமாக தேவை. இன்னைக்கு பண விஷயத்தை பொறுத்தளவுக்கும் வரவும் செலவும் சமமாக தான் இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆதரவு இன்னைக்கு வந்து தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது, பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. டென்ஷன் ஆகாமல் முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சவாலான சூழ்நிலைகளையும் சமாளிக்க உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. பதட்டப்படாமல் தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நல்லாவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களை பேச்சு வாக்கில் கொண்டு போயிட்டு குடும்ப விஷயத்தெல்லாம் கிளறாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளில் முரண்பாடு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குன்னு முன்னாடியே சொன்னேன். ஆனால் ரொம்பவும் செலவுகள் அதிகமாக, குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது தவிர்க்க முடியாது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. காரம் இல்லைன்னா எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். அமைதியாக பொறுமையாக இருக்கிறதுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. மனசில் தேவையில்லாத டென்ஷனும் அலைச்சலும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட்டு வருத்தப்படுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. நிறைய வந்து சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறது, அதே மாதிரி தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லதாக இருக்கும். உங்ககிட்ட வந்து இன்னைக்கு உறுதியும் தன்னம்பிக்கையும் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்கிறது நல்லது. மனசை தளர விடாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். அதே மாதிரி சிந்தனைகள் தெளிவாக இல்லாதனால வண்டி வாகனம் ஓட்டும் போதும் மிஷின்களில் வேலை செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரம் அதிகமாக வீண் செலவாகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க போராட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முன்னுரிமை கொடுத்து பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை குறையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இணக்கமான உறவு கிடையாது. தேவையில்லாத சண்டை, பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசினீங்கன்னா ஒரு நாளை பொறுமையாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கோபத்தையும் எரிச்சலையும் தொலைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவும் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விரயமோ பண இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கூட பிறந்தவங்களோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. ஓய்வு எடுக்கிறதும் மனசை பதட்டம் இல்லாமல் அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. பணவரவு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை பொறுத்தளவுக்கு சமநிலையில் என்ன வேணாலும் ரெடியாக இருப்பீங்க செய்கிறதுக்கும் முடிக்கிறதுக்கும். புதிய நண்பர்களும் தொடர்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்டமும் வெற்றியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி கடன்கள் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். நிறைய வரவு இருக்குது. அதனால் கடனை தீர்க்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்னைக்கு சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டு. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றி தரும். உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை தன்னம்பிக்கையோட செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. ஈஸியாகவும் செஞ்சு முடித்து நல்ல ஒரு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க நாளாக அமையும். திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை நல்லாவே சந்தோஷமாக இருக்கிற ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் புரிதலை வளர்த்துக்கிட்டு இனிமையான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மனசுக்கு நிம்மதியான நாளாக இன்றைக்கி போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கவலை இல்லாமல் முதலீடு செய்கிறதும் எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பு செய்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட தேவையான ஆற்றலும் திடமும் இருக்கிற மாதிரி இருக்குது. துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மிதுன ராசிக்கு பொருத்தமான நாள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு சுப காரியங்கள் நடைபெறதுனால உறவினர்கள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய நாளாகவும் வரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றங்கள் அளிக்கிற வகையில் நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே சாதகமாக அமையும். தாராளமாக இன்னைக்கு செய்கிறது நல்லது. இன்னைக்கு அதே மாதிரி முடிவுகளும் பார்த்தீங்கன்னா தெளிவான புத்தி, தெளிவான மனநிலை, நல்ல ஒரு திடமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். புதிய முயற்சிகளையும் செய்கிறது நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாக செய்கிறது நல்லது. பழைய கடன்கள் இன்னைக்கு தீர்க்கிற மாதிரி இருக்குது. புதிய நபரோட அறிமுகம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு குறையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலை விஷயமா சின்ன பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட உழைப்பும் உங்களோட கடின முயற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு அபார வெற்றியை தர மாதிரி தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், வேலைகள் எல்லாமே உங்களுக்கு திறம்பட செய்வீங்க. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்னைக்கு நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதியாக இன்னைக்கு ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அனுசரணையாக நீங்கள் நடந்துக்கிற விதம் உறவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த உதவும். நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. நேரம் அதிகமாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பும் அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முதலீடு செய்யலாம். இல்லைன்னா சில நல்ல ஒரு சேமிப்பு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக முழு ஆரோக்கியத்தோட இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள் குடும்பத்தோட. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து சின்ன சின்ன குழப்பங்கள், பதட்டங்கள் வீட்லேயும் இருக்குது, வேலையிலையும் இருக்குது, தொழிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. சின்னதாக பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க தாமதமாகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு குடும்பத்தில் பெண்கள் வழியில் ஓரளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி கிடைக்கும். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. குடும்பத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்குது. வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பொறுமையாக நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக அமைதியாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் செய்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். அடுத்தவங்க நம்பி எதுவும் கொடுக்க வேண்டாம்.
தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற பய உணர்வும், பாதுகாப்பு இல்லாத உணர்வும் நிறையவே தொணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். புரிதலை கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விட்டு கொடுத்து போகிறதும், அனுசரித்து போகிறதும் நல்லது. மகிழ்ச்சியாக உங்களை காட்டிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி பண வரவு இல்லை. செலவுகளை சமாளிக்க கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்கும். சளி இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கூட பார்த்து வெளியில் குடிக்கிறது நல்லதாக இருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாள். வரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் பற்றாக்குறைகின்ற பேரும் இருக்குது. ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது. இன்றைக்கி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாக இருக்கும். பயணங்கள் மூலியமாக சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன பலன்கள் கிடைக்கும். ஆனாலும் இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. கடின உழைப்பு தான் இன்னைக்கு உங்களுக்கு அவசியமாக தேவை. மனசை அமைதியாக வச்சுக்க சினிமாவுக்கு போகிறதோ, பாட்டு கேட்கறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட மனசு விட்டு பேசுங்க. சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முடிவு செய்கிறது நல்லது. குழப்பத்தோட நாளை கொண்டு போகாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலைகள் சாதகமாக கிடையாது. அதிகமான பணி சுமை என்று உங்களுக்கு அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். காலையிலேயே எந்த வேலை எப்போ பண்ணணுன்றதை அட்டவணை போட்டு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். திட்டமிட்டும் கவனமாகவும் எந்த ஒரு தவறும் நடக்காமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு 2 முறை செய்கிற மாதிரி அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி பேசும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புரிதலை பாதிக்கிற மாதிரி இருக்குது. வார்த்தைகளை ரொம்பவே கவனம். அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவை. முடிஞ்சால் இன்னைக்கு அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் பண இழப்போ இல்லைனா வீண் விரயமோ ஆகிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதாவது தேவையில்லாத செலவு செய்யாமல் கவனமாக பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் இல்லைன்னா கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு தூங்குங்க. தூக்கம் இல்லாததும் பிரச்சனையாக இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தர செய்திகள் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஒன்று கூட பிறந்தவங்க மூலியமாக வரலாம், உறவினர்கள் மூலியமாக வரலாம், கூட வேலை செய்கிறவங்க மூலியமாகவும் வர வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணம் போக வாய்ப்பு உருவாகும். தொழில் சம்பந்தமாக நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த வங்கி கடனோ இல்லைன்னா புதிய வாய்ப்புகள் அமைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட தெளிவான மனநிலை முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாகவும் அமையும். இன்னைக்கு மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தோடவும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் வேகத்தோட விவேகத்தோட செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமை மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கான நாளாக இந்த நாள் அமையும். திடமான வேலை, திடமான திட்டங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுமூகமான உறவு, நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு நம்பிக்கையும், நல்ல ஒரு உறுதியும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணை உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலாகவும் நல்ல ஒரு பற்றோடு இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்து வகையில் வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறந்த ஆற்றல் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட மனசும் சரி புத்தியும் சரி தெளிவாக ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். துலாம் ராசிக்கு எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய நாளாக தான் இந்த நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்மறை எண்ணங்களை தடுக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. சில விஷயங்களை முன்கூட்டியே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. மனசில் கொஞ்சம் அமைதி இல்லாத உணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். பெற்றோரோட ஆதரவு மனசுக்கு புது தெம்பு தர மாதிரி இருக்குது. நம்பிக்கையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. சவாலான சூழ்நிலைகளை கையாள வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாதீங்க. அவசரப்பட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக திட்டமிட்டு வேலைகளை கரெக்டாக தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைனா வேலை இழப்போ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி துணை மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்க கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. பேச்சு வாக்கில் எதையும் சீரியஸாக எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு பொறுமையான சில விஷயங்களை பொறுமையாக எடுத்து சொன்னீங்கன்னா அவங்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் கரையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்களை பார்க்குற மாதிரி இருக்குது. மனசில் தைரியமும் பதட்டமும், தைரியம் இல்லாமல் பதட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களோட சந்திப்புனால மனசுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் கஷ்டமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. சில நல்லதும் இருக்குது, சில சவால்களையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரங்கள் உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்படாமல் இன்னைக்கு நாளை பொறுமையாக கையாள வேண்டியதும் அமைதியாக கையாள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றத்துக்கான உழைப்புகள், நல்ல ஒரு கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. அப்போது நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நாளில் கொஞ்சம் உறவினர்கள் மூலிமா சுபகாரியங்களில் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகம். பசங்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதட்டமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. சுமூகமாக சூழ்நிலைகள் இல்லாத காரணத்தினால உங்களுக்கு கவலைப்படுற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை நீங்களே தனியாக தன்னிச்சு திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். யாரையும் அடுத்தவங்களை நம்பாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்னைக்கு சகஜமாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவில் புரிதல் ஏற்படுற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா சாதகமாக நாள் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். கவனமாக பாதுகாக்க வேண்டியதும் அவசியம். பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டம் அதுக்கு காரணமாக இருக்குது. தெளிவாக பொறுமையாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறந்த ஆரோக்கியம் பேணுறதுக்கு கவனமாக உங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. வெளியில் சாப்பிடாம பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு நீங்க செய்கிற செயல்கள், காரியங்கள்ல தடை தாமதங்கள் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கே ஒரு மாதிரி மந்தமான மனநிலை ஏற்படுற மாதிரி இருக்கு. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தினர்கிட்டயும், உறவினர்கள்கிட்டயும் கூட வேலை செய்கிறவங்கள விட்டு கொடுத்து போனீங்கன்னா, கொஞ்சம் பிரச்சனைகள் குறைக்கிற மாதிரி இருக்கு. வியாபார விஷயமா வெளியூர் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மூலியமா அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும். இன்னைக்கு எந்த ஒரு பெரிய மகிழ்ச்சியோ, எந்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் செய்யணும்னு நீங்கள் இன்னைக்கு நாளை கொண்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக தள்ளிக்கிட்டு போகிறது நல்லது. லோன்லினஸ் ரொம்ப ஃபீல் ஆகுற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்களில் பொறுமையும் நிதானமும் அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்காது. முறையாக உங்களோட வேலைகளை ஒழுங்குபடுத்தி செஞ்சிங்கன்னா நல்லது. அப்போ தான் பணி சுமை குறையும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் ஒரு சில வேலைகளை திறமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக தப்பு இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட இன்னைக்கு நட்பாக அன்பாக பேசி பழக வேண்டியது அவசியம். தேவையில்லாத உணர்ச்சி வசப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அவங்க கூட இன்னைக்கு வெளியில் போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி கையில் இருக்கிற பணத்தை கொஞ்சம் கவனமாக சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டத்தை குறைங்க, ஓய்வெடுங்க. நல்ல ஒரு தூக்கம் தூங்குனீங்கன்னா போதுமானதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்களில் எல்லாமே வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் எடுக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்கி நல்ல ஒரு திருப்தியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொருளாதார பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வருமானம் ரெட்டிப்பாகும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சி வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், அதுக்கும் சாதகமான நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத விதமாக பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட வருகை வந்து குடும்பத்தில் சந்தோஷத்தையும் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தோட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உற்சாகமான வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ இல்லைன்னா ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு உங்களோட சூழ்நிலைகள், செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை இன்னைக்கு மகிழ்ச்சியாக செஞ்சு திருப்தியான மனநிலையோட இருக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உற்சாகமான வார்த்தைகள் துணைக்கூட நல்ல ஒரு துணையை மகிழ்விச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும் மறுக்க முடியாத இனிமையான தருணங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. டைமும் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சில முன்னேற்றத்துக்கான முடிவுகளை எடுக்க நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. வரவு நல்லா இருக்குது. சேமிப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு கணிசமான தொகையை முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி கும்பராசிக்கு இருக்குது. ஜாலியாக இந்த நாளை குடும்பத்தோட சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வியாபாரம், தொழில், வேலை பொறுத்தளவுக்கு அமோகமான நாளாக தான் இருக்குது. மற்ற கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்க்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் குறையும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கு. அதே மாதிரி உங்களோட தனித்திறமை எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பயன்படுத்தி இலக்குகளை வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட ஒரு உறுதியும் நேர்மையும் நல்லாவே இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான முன்னேற்றம் தெரியும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான நாளாக இந்த நாள் வேலையிலையும் தொழிலையும் நல்லாவே இருக்குது. புதிய திட்டங்கள் தீட்டி அதை செயல்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சிறந்த செயல்திறனுக்கு பாராட்டு பெற மாதிரி இருக்குது. உங்களோட அணுகுமுறை நேர்மையாகவும் தெளிவாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பேர் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை நகைச்சுவையாக பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் பதற்ற நிலை இல்லாமல் துணையோட பாராட்டுகளை பெற மாதிரி இன்றைக்கி நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது அவங்களுக்கு அதிக மகிழ்ச்சி தரும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பங்கு வர்த்தகம் மூலிமா சில வருமானம் இருக்க வாய்ப்பு இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிங்க போதும். மற்றபடி எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற திருப்தி காரணமாக, தெளிவான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத நாளாக இன்னைக்கு மீன ராசிக்கு போகும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் நீங்கள் செலக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு எல்லா வீடியோவும், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஷார்ட்ஸ் அந்த மாதிரி போட வாய்ப்புகள் இருக்குது. புதிய சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மனுஷனோட லைஃப் டைமும் அதே மாதிரி சென்னையோட விஷயங்களையும் புதுசாக போட வாய்ப்புகள் இருக்குது. அதையும் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சேனல் லிங்க்கும் உங்களுக்கு இந்த வீடியோவோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்களை போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். இது ஜோசியத்துக்கு மட்டுமே இருக்குது. அதனால் அது பல விஷயத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த பலன்கள் அமையும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.